கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேல் இடையே தொடங்கிய போர் இன்று லெபனான், காசா, ஏமன், சிரியா ஆகிய நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நீட்டித்திருக்கிறது. இதன் பின்னணி என்ன? பாலஸ்தீனத்தின் காசாவை ஆட்சி செய்த ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேல் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் தொடங்கியது. இதற்கு பதிலடியாக காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் தீவிரவாதிகள் இடையே ஓராண்டாக போர் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தீவிரவாத அமைப்புகளும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. குறிப்பாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா மீது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டார். அதேபோல ஏமன் நாட்டின் ஹவுதி தீவிரவாதிகள் இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஏமன் நாட்டின் துறைமுகங்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. சிரியாவின் ஷியா பிரிவை சேர்ந்த பல்வேறு தீவிரவாதி குழுக்களும் இஸ்ரேலை குறிவைத்து தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த குழுக்களுக்கு சிரியா அதிபர் ஆசத், ஈரான் ராணுவம் முழு ஆதரவு அளிக்கிறது. இந்த நிலையில் லெபனான், காசா, சிரியா, ஏமன் ஆகிய நாடுகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தற்போது ஒரே நேரத்தில் பல முனைகளில் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகள் பகுதியில் போர் பதற்றம் சூழ்ந்துள்ளது. இதனை மூன்றாம் உலகப் போர் என பலரும் தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகின்றனர். பாலஸ்தீனத்தின் காசா பகுதி தற்போது இஸ்ரேல் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளது. எனினும் ஹமாஸ் தீவிரவாதிகள் மறைந்திருந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஹமாஸின் மூத்த தலைவர் ரவுகி முஸ்தஹா திரைமறைவில் காசாவின் பிரதமராக செயல்பட்டு வந்தார். இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ரவுகி முஸ்தாகா உயிரிழந்தார். இதை இஸ்ரேல் ராணுவம் தலைமை நேற்று உறுதி செய்தது. ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் மருமகன் ஹசன் ஜாபர் அல் குவாசிர் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் பதுங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த கட்டிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று முன்தினம் குண்டுகளை வீசின. இதில் ஹசன் ஜாபர் அல் ஹுவாசிர் உயிரிழந்தார். இஸ்ரேல் பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் நேற்று இருபத்தி ஐந்து ஏவுகணைகளை வீசினர். அவற்றை இஸ்ரேல் ராணுவம் நடுவானில் இடைமறித்து அழித்தது. ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளின் அறுபது சதவீத ஆயுதங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய நாற்பது சதவீத ஆயுதங்களும் விரைவில் அழிக்கப்படும் என இஸ்ரேல் ராணுவம் சூளுரைத்துள்ளது. கடந்த இரண்டாம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. ஆனால் இதனை வானிலேயே இஸ்ரேல் முறியடித்ததாக கூறப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு Israel மீது ஈரான் தாக்குதல் தொடுத்த காரணத்தினால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதுங்கு குழி தேடி ஓடுவது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலானது. ஆனால் அது பழைய வீடியோ என விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இந்த இரு நாடுகளுக்கும் இடையில் யாருக்கு பலம் அதிகம்? ஐஐஎஸ்எஸ் வெளியிட்ட புள்ளி விவரங்கள் படி இஸ்ரேலிடம் முன்னூற்றி நாற்பதுக்கும் அதிகமான விமானங்கள் உள்ளது. குறிப்பாக ஜெட் விமானங்களில் நீண்ட தூரம் செல்லக்கூடிய எஃப் பிப்டீன் ரக விமானங்கள், ரேடாரை தவிர்த்து செல்லும் உயர் தொழில்நுட்பம் கொண்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் மற்றும் துரிதமான தாக்குதலை நடத்தவல்ல ஹெலிகாப்டர்கள் என பலம் வாய்ந்த ஆயுதங்களை கொண்ட நாடாகவே இஸ்ரேல் கருதப்படுகிறது. அதேபோல ஈரானிடம் சுமார் முன்னூற்றி இருபதுக்கும் அதிகமான போர் விமானங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் பழையவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஜெட் விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தே இருப்பவை. இதில் எஃப் ஃபோர், எஃப் ஃபைவ் மற்றும் எஃப் ஃபோர்டீன் ஆகியவையும் உள்ளன. ஈரான் குறுகிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. அவற்றில் பல கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் இராணுவத்தினர் அடிக்கடி சொல்லும் முக்கியமான ஒரு வாசகமாக இருப்பது எங்கு அதிகம் வலிமை இருக்கிறதோ அங்கு தாக்க வேண்டும் என்பது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் நப்டாலி பெனட் தனது எக்ஸ் தளத்தில் ஐம்பது ஆண்டுகளில் மத்திய கிழக்கின் நிலையை மாற்றுவதற்கான பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என பதிவிட்டிருந்தார். மேலும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆற்றல் கட்டமைப்புகளை தாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். எனவே இஸ்ரேலின் பதிலடி என்பது ஈரானில் உள்ள அணு கட்டமைப்புகளை தாக்குவதாக தான் இருக்கும் என்பது உறுதியாகிறது. இதனால் ஈரானில் உள்ள ஆறு எண்ணெய் கிணறுகள், அணு உலைகளை குறிவைத்து இஸ்ரேல் விரைவில் தாக்குதல் நடத்தலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தினால் அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தக்கூடாது என கேட்டுக்கொண்டுள்ளது. நொடிக்கு நொடி போர் பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் மத்திய கிழக்கு நாடுகள் பகுதியில் நிலைமை சற்றே மோசமாகியுள்ளது.